திமுக ஆட்சியில் கத்துக்குட்டிகள் பலரும் அமைச்சர்களாக உள்ளனர். முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த நெய்க்காரப்பட்டியில் அண்ணா நினைவு நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பேரூர் செயலாளர் விஜயசேகரன் தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ வேணுகோபாலு, மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் ரவி மனோகரன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் அன்வர்தீன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜா முகமது உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, ஒன்றிய பொருளாளர் கோபால், ஒன்றிய மகளிர் அணி சீதாலட்சுமி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். அப்போது தமிழகத்தில் ஜனநாயக ஆட்சிக்கு பதிலாக மன்னர் ஆட்சி நடைபெறுகிறது. திமுக ஆட்சியில் மூத்த அமைச்சர்கள் மதிக்கப்படுவதில்லை என்றும் கத்துக்குட்டிகளாக எதுவும் தெரியாதவர்கள் அமைச்சர்கள் ஆகிறார்கள் என்றும் கூறியவர், கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின், இதற்கு எல்லா அமைச்சர்களும் தலையாட்டுகிறார்கள். உதயநிதி வந்தால் மட்டும் தேனாரும் பாலாறுமா ஓடவா போகிறது என்றவர், சட்டமன்றத்தில் கள்ளச்சாராயம் சாவு குறித்து பேசினால் குண்டுக்கட்டாக வெளியேற்றுகிறார்கள். எதை எடுத்தாலும் ஊழல். தமிழகத்தில் கடன் சுமை அதிகமாகிக் கொண்டே போகிறது. வெளிநாடு சென்ற முதல்வர் மு க ஸ்டாலின் எந்த அளவிற்கு வெளிநாட்டு நிதியை ஈர்த்துள்ளார் என்று வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். பேப்பரை எடுத்தாலே தினமும் நேற்றைய நிகழ்ச்சிகள் என்பதற்கு பதிலாக நேற்றைய கொலைகள் என்று படிக்க வேண்டியுள்ளது என கூறினார். இதில் ஏராளமானோர் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர்.